வணக்கம். இனி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் வி துறையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். ஏற்கனவே போன வீடியோவில் வந்து அங்கே அந்த சிவாலயத்தை பற்றி போட்டிருப்போம். இப்போ அந்த சிவாலயத்துலேருந்து ஒரு 2 சந்து தாண்டி தான் இந்த சிவாலயமானது இருக்குது. இந்த சிவாலயத்துலேயும் ரொம்ப மோசமான நிலையில் அது அந்த கோயில் எப்படி இருக்குதோ அதே மாதிரியான தத்ரூபமான ஒரே கோயில். அங்கே உள்ள வேலைப்பாடுகளை தாண்டி இங்கே கொஞ்சம் அதிகமான வேலைப்பாடுகள், நுணுக்கமான சிற்பங்கள்னு எல்லாமே அப்படியே தத்ரூபமாக இருக்குது. அந்த கோயிலை விட இந்த கோயில் ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 நந்தி இருக்கும். இப்போ இந்த காலத்தில் வைக்கப்பட்ட ஒரு நந்தி, பிற்காலத்தில் சோழர்கள் காலத்தில் வைக்கப்பட்ட நந்தி, அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய நந்தி இருக்கும். இந்த இடத்த பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்கும். நிறைய உடஞ்ச கோயிலோடைய சுவர்களுடைய கற்கள் ஃபுல்லாக தான் கிடக்கும். இங்கிட்ட ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக பாருங்க, இந்த காலத்தில் வைக்கப்பட்ட நந்தி பாருங்க. அப்படியே இங்கிட்ட பாருங்க. நம்மளுடைய பழையங்காலத்து சிவபெருமானுடைய வணங்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துவாரம் வழியாக தான் பார்க்க முடியும். நந்தி இங்கே இருக்கார். நந்தியோட இந்த துவார வழியாக தான் நம்ம பார்க்க முடியும் சிவபெருமானை. வாசல் அந்த சைடு இருக்குது பாருங்க சிவபெருமான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவபெருமானோட சன்னதியோட சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை, விஷ்ணு துர்க்கையோட சிலை இருக்குது. அந்த சிலையோட அமைப்பை மட்டும் பாருங்களேன், எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு ராஜ கம்பீரத்தோடு இருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள சிலையோட வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள், அந்த நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள். இங்கே மேலே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இங்கே உள்ள சிற்பங்களுடைய வேலைப்பாடுகளை பாருங்கள். சிவபெருமானுடைய கருவறை விமானத்தோட பின்பகுதி. இந்த பின்பகுதியில் பாருங்கள், அந்த மூலையிலேருந்து பாருங்கள் எவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகளோட நிறைஞ்ச பெரிய அந்த மூலஸ்தானத்தோட விமானத்தை பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான நிலையில் சின்ன சின்ன நுணுக்கங்களும் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த தூணுடைய ஆடை வடிவமைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாதிரியான அந்த டிசைன்ஸ் இன்னமும் அப்படியே இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். அங்கே தண்ணி வடியக்கூடிய கோம்பு இதெல்லாமே பாருங்கள். எவ்வளோ பெரிதான ஒரு நிலை பாருங்கள். இங்க பாருங்க, அந்த சிங்கத்தோட அந்த வாய்ப்பகுதியிலேருந்து தண்ணி வழியிற மாதிரியான ஒரு அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, bye friends. பின்ன என்ன, நான் எங்கே தனியாக போகிறதா?
இந்த வீடியோவில் வந்து என்னால் சின்ன சின்ன பகுதி தான் காட்ட முடிஞ்சுது. இந்த வந்து முதல்ல கோபுரத்தோட நுழைவாயிலேருந்து வந்தோம்னா அந்த கோயிலில் எப்படி இருந்துச்சோ அதே நிலைமையில இங்கே உடைந்த நிலைமையில கோபுரமானது சிதைக்கப்பட்ட நிலையில், இங்கே உள்ள நந்திகள் எல்லாமே உடைக்கப்பட்ட நிலையில், அதுவும் நிறைய நந்தி இருக்குது. அதாவது பெருவுடையார் கோவிலில் இருக்கிற மாதிரியே கோபுரங்களில் நந்தி வைப்பாங்கல்ல மதில் சுவரில், அந்த மாதிரியான அமைப்பில் அத்தனை நந்தி இருக்குது. இங்கே அத்தனை சின்ன சின்ன வேலைப்பாடுகள்லேருந்து எல்லாமே நுணுக்கமான வேலைப்பாடுகளாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கோவிலோட நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையில, இடிஞ்சு போன நிலைமையில இருக்குது. கோபுரம் சிதைக்கப்பட்டிருக்குது, மூலஸ்தான விமானம் சிதைக்கப்பட்டிருக்குது, இங்கே உள்ள சின்ன சின்ன வேலைப்பாடுகள்லேருந்து எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்குது. ஆனால் நல்ல வேலைப்பாடுகளோட சில உருவங்கள் இன்னமும் தெளிவாக தெரியுது. சன்னதி வந்து பூட்டிய நிலைமையில இப்போதைக்கு இருக்குது, உள்ளே நம்மளால் போக முடியலை. ஆனால் இங்கே உள்ள சுற்றிலும் பார்த்திங்கன்னா கல் எல்லாமே உடஞ்ச நிலையில் பாருங்கள், பின்னாடி பாருங்கள், எல்லாமே உடஞ்ச நிலைமையில எல்லாமே இங்கே பின்னாடி அப்படியே கொட்டி கிடக்குது. பொக்கிஷங்கள் எப்படி சிதறி கிடக்குமோ அந்த மாதிரி இங்கே கற்கள் அதிகமாக கொட்டி கிடக்குது. இந்த மாதிரி எனக்கு காணொலியில் நிறைய பேர்த்துக்கு பகிர்ந்து இந்த ஊரில் இப்படிப்பட்ட சிவாலயங்கள் இருக்குதுன்னு தெரியப்படுத்துங்க. ஏன்னா அந்த ஊரில் 2 சிவாலயம் இருக்குது, ரெண்டுமே ஒரே மாதிரியான நிலைமையில் இருக்குது. அவ்வளோ அற்புதமான நிலைமையில் சோழர்கள் காலத்தில் அவங்களோட சிற்ப வேலைப்பாடுகள் அதி அற்புதமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பகிருங்க. இந்த கோவிலோட நிலைமை ஒரு விதமாச்சும் மாறட்டும். இங்கே பூஜை வழிபாடுகள்லாம் நடக்குது, இருந்தாலும் மேலும் இந்த நிலைமை மாறணும்ல, அதனால் நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க இந்த இடத்துல இப்படிப்பட்ட சிவாலயம் இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.